ஒரு மலை பிரதேசத்துக்கு பக்கத்தால் இருக்க ஊரில் ஒருவர் ஒரு மாட்டு பண்ணையை வச்சுருந்தாராம். அந்த பண்ணையில் சில மாடுகளை வளர்த்து வந்தாராம். அந்த மாடுகள் எல்லாம் நண்பர்களாகவும் ஒற்றுமையாகவும் இருந்துச்சாம். அதுங்க மேய்ச்சலுக்கு போகும்போது ஒன்றா தான் போகுமா, ஒரே இடத்துல தான் மேயுமாம்மா. மேய்ச்சலிருந்து வீட்டுக்கு திரும்பும்போது ஒன்றா தான் வருமாம்மா. ஒரு நாள் இந்த மாட்டுங்களுக்குள்ள சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டுச்சாம்மா. இதில் ஒரு மாடு மட்டும் கோவிச்சுக்கிட்டு தனியாக வந்துருச்சாமாம்மா. அந்த மாடு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு வழி தெரியாமல் ஒரு ஆற்றுக்கு பக்கத்தால் இருக்க காட்டுக்கு போச்சாம்மா. அங்கே இருக்க புல்லை இந்த மாடு மேய ஆரம்பிச்சிச்சாம்மா. அப்போது அந்த மாடுங்களுக்கு தெரியாதா இந்த மாடு வந்து தனியாக வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போது அந்த வழியாக வந்த புலி ஒன்று மாட்டை பார்த்துருச்சாமாம்மா. இது தெரியாத மாடு புல் மேய்கிறதுல கவனம் செலுத்திக்கிட்டு இருந்துச்சாம்மா. புலியோ திடீர்னு வந்து, நான் உன்னை இன்னைக்கு திங்க போகிறேன், நீ தனியாக மாட்டிக்கிட்டையா, இவ்வளோ நேரம் நான் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், எப்போடா அந்த கூட்டத்தை விட்டு யாராவது பிரிவீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், அது மாதிரியே பிரிஞ்சிட்டிங்க, நான் உங்களை இப்போ சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட போச்சான். அப்போது மற்ற மாடுங்களும் வந்துடுச்சாம்மா. இதை பார்த்து புலியோ ஓடி போச்சாம்மா. அப்போ வந்து சொன்னிச்சான் மற்ற மாடுங்க, நம்மளுக்கு ஒற்றுமையாக இருந்தால் தான் பலம், இல்லைன்னா நம்மளை எப்படி தான் சில விலங்குகள் வேட்டையாடி சாப்பிட்றோம், அதனால் இனிமேல் நம்ம ஒற்றுமையாகவே இருப்போம்னு சொன்னிச்சான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்..